ஒரு கட்சியினுடைய நாடி துடிப்பு இளைஞர் சங்கம் நீங்கள் தான். நம் கட்சியினுடைய எதிர்காலமே நீங்கள் தான். உங்களை நீங்கள் எல்லோரும் நல்ல பக்குவப்படுத்தி வருகின்ற காலம் உங்களுடைய காலம். அதற்கு நீங்கள் தயார் செய்ய வேண்டும். மேடையில் இருக்கின்ற 12 இளைஞர் சங்கம் செயலாளர்களும் அவ்வழியில் வந்தவர்கள்தான். கடந்த சட்டமன்ற தேர்தலில் 23 சட்டமன்ற தொகுதியில் நாம் போட்டியிட்டோம். அதில் 14 சட்டமன்ற தொகுதியில் இளைஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தான் போட்டியிட்டார்கள். அது மட்டுமல்ல, உள்ளாட்சி பிரதிநிதிகள் நம் கட்சியில் கிட்டத்தட்ட 70 விழுக்காடு இன்னைக்கு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய சேர்மன், மாவட்ட துணை சேர்மன் எல்லாம் பார்த்தீங்கன்னா 70 விழுக்காடு இளைஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தான் இன்றும் இருக்கின்றார்கள். ஆனால் இதை எதிர்பார்த்து நீங்க இந்த பொறுப்புக்கெல்லாம் வரல, அது எனக்கு தெரியும். அதே வேளையிலே உங்களுடைய உழைப்பு அர்ப்பணிப்பான உழைப்பு, உணர்வுபூர்வமான உழைப்பாக நான் பார்க்க வேண்டும். அந்த கட்டத்தில் தான் இருக்கின்றோம். எனக்கு முன்பு பேசியவர்கள் சொன்னாங்க, 2026 சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் யார் கை காட்டுறாரோ அவர்கள் தான் முதலமைச்சர், அவங்க தான் ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்லாம் பேசினாங்க. எனக்கு மனசெல்லாம் வலி. நம்ம கட்சி தொடங்கி 36 ஆண்டுகள் ஆகிறது. 36 ஆண்டுகள் என்றால் கிட்டத்தட்ட ஒரு தலைமுறை தாண்டி 1.5 தலைமுறை. இவ்வளோ காலமாக நாம் கட்சியை நடத்தி தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எத்தனையோ மாற்றங்கள் கொண்டு வந்து எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய அமைச்சர்கள், மாவட்ட பெருந்தலைவர்கள், ஒன்றிய பெருந்தலைவர், எத்தனையோ பொறுப்புகளை பதவிகளை கட்சியில் பெற்று 36 ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் யாரை கை காண்பிக்கின்றோமோ அவர்கள் வருவார்கள் என்ற நிலைக்கு நாம் வந்திருக்கின்றோம். இதை நீங்கள் எல்லோரும் சிந்தித்து பாருங்கள். நாம் ஆள வேண்டும், நாம் ஆட்சிக்கு வர வேண்டும், நம் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த உணர்வு எல்லாருடைய மனசுல இருக்கு. ஆனால் அது ஒரு சூழல் இன்றைக்கு ஒரு தற்காலிகமாக இல்லை, அவ்வளவுதான்.
அதற்கு என்ன காரணம் என்றெல்லாம் நான் இப்போ சொல்ல போறது கிடையாது, அதுக்குள்ள நான் போறது கிடையாது. சரி, இந்த நிலைக்கு வந்துட்டோம். அடுத்தது என்ன? அடுத்தது நிச்சயமாக இளைஞர் சங்கத்தை பலப்படுத்தி, மாணவர் சங்கத்தை பலப்படுத்தி, மகளிர் சங்கத்தை பலப்படுத்தி, ஏன்னா இந்த மூன்று சங்கத்தில் இளைஞர்கள் இருக்கின்றார்கள். இளைஞர்கள் நினைத்தால் நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். எத்தனையோ உதாரணங்கள் இருக்கிறது, எவ்வளோ உதாரணங்கள் இருக்கிறது, சமீப உதாரணங்கள் இருக்கிறது, கடந்த கால உதாரணங்கள் எல்லாம் இருக்கிறது. இளைஞர்கள் இப்போ அது வர ஜெனரேஷன் ஜி அப்படின்னு வச்சிருக்கிறாங்க பேர், ஜென் ஜி வைக்கிறாங்க, என்னென்னமோ பேர் வச்சிருக்கிறாங்க, வச்சுட்டு போட்டோம். ஏன்னா வரலாற்றை திருப்பி பார்த்தால் எத்தனையோ மாற்றங்கள் இளைஞர்களால், ஆட்சி மாற்றம் கிடையாது, மாற்றங்கள். இப்போ ஜல்லிக்கட்டு எடுத்துக்கங்க. ஜல்லிக்கட்டு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம். இதை உச்ச நீதிமன்றம் தடை செய்தது. மத்திய அரசு அமைதியா இருந்தது அந்த காலத்தில். அப்போ அந்த நேரத்தில் இளைஞர்கள், தமிழ்நாட்டில் இளைஞர்கள் அவர்களாக கூடினார்கள். கூடி 3 நாள் தான், 3 நாள் போராட்டம் நடத்தி, போராட்டம் அமைதியான முறையில் சும்மா வந்து உக்காந்தாங்க, குடும்ப குடும்பம் உக்காந்தாங்க இளைஞர்கள். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை மறுபரிசீலனை செய்து தீர்ப்பை மாற்றி அதை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு சட்டத்தை மாற்றுகின்ற அளவிற்கு இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள் என்றால் இது ஒரு சட்டத்தை மாற்றுகின்ற செயல், அவ்வளவுதான். ஆட்சி மாற்றம் நினைத்து பாருங்கள். 2010, 11, 12 அரப் ஸ்பிரிங் ரெவல்யூஷன் என்று சொல்வார்கள். அரப் நாட்டின் பகுதியில் அந்த கிளர்ச்சி, இளைஞர்கள் கிளர்ச்சி, துனிசியா நாட்டிலே நடைபெற்ற தொடக்கத்திலே ஒரு கிளர்ச்சி. துனிசியாவில் ஒரு இளைஞன், படித்த இளைஞன், அவனுக்கு வேலை கிடையில, வேலை இல்லாத தள்ளு வண்டியில ஆப்பிள் வித்துட்டு இருந்தான். படிச்சிருக்கிறான், டிகிரி படிச்சிருக்கிறான். ஆனா அவனுக்கு வேலை இல்லாத தள்ளு வண்டியில ஆப்பிள் வித்துட்டு இருந்தான். அங்க இருக்கின்ற முனிசிபாலிட்டி அதிகாரி, நீ இங்க ஆப்பிள் விற்க கூடாது அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சு அசிங்கப்படுத்தி அந்த ஆப்பிள் வண்டியை தள்ளி விட்ட பிறகு அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், அவமானம் தாங்காம. இதுதான் நடந்தது. இது நடந்த பிறகு அந்த சம்பவத்தையும் அந்த தற்கொலையும் அப்போ வீடியோல போட்டாங்க, போன்ல போட்டு. உடனடியாக அங்க இருக்கிற இளைஞர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவ்வளோ பேர் வந்தாங்க, சாரசாரியா வந்தாங்க, கூடுனாங்க. 25 ஆண்டுகளாக ஆண்ட துனிசியா நாட்டின் அதிபர் 3 நாள்ல நாட்டை விட்டு ஓடி போயிட்டார். 3 நாள். இளைஞர்கள் அவ்வளோ. அங்கிருந்து அல்ஜீரியாவில், பக்கத்து நாடு அல்ஜீரியாவில் அந்த போராட்டம் நடந்தது. உடனே பக்கத்துல பத்திக்கிச்சு. அங்கேயும் அதிபர் மாற்றப்பட்டார். அதன் பிறகு ஈஜிப்ட் நாட்டில் முபாரக்னு ஒருத்தர் 27 ஆண்டுகளாக அதிபராக இருந்தார் ஈஜிப்ட் நாட்டில். அந்த நாட்டில் 2-3 நாள்ல இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து 27 ஆண்டுகளாக ஆண்ட அந்த அதிபர் முபாரக் தூக்கி வீசப்பட்டார். அப்படி பல நாடுகளில் மாற்றம் வந்தது. யாராலனா உங்களை போன்ற இளைஞர்களால் மாற்றம் வந்தது. இது 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வரலாறு. இந்த ஆண்டு நடந்த ஒரு வரலாறு, நம்முடைய அண்டை நாடு நேபாள், அங்கேயும் ஜெனரேஷன் ஜி அவர்கள் எழுந்தார்கள், கொதித்து எழுந்தார்கள், போராட்டம் நடத்தினார்கள். காரணம், நேபாள் நாட்டிலே ஊழல், வேலை வாய்ப்பு கிடையாது, ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல். இதனால் அங்கிருக்கின்ற இளைஞர்கள் கொதித்து அங்கே 2 நாளில் ஆட்சி மாற்றம் நடந்தது. அங்கிருக்கின்ற பிரதமர் மந்திரி வெளியிலே தப்பிச் சென்றார். செய்த முறை தப்பு, வன்முறையில் ஈடுபட்டார்கள், அது நிச்சயமா தவறு. ஆனால் நோக்கம் சரியான நோக்கம். எங்களுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும், நல்ல நேர்மையான ஆட்சி வேண்டும், நாணயமான ஆட்சி, நம்பிக்கையான ஆட்சி வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும், விவசாயிகளை மதிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், நல்ல தரமான கல்வி கொடுக்க வேண்டும், தகுதியான தரமான சுகாதாரம் வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் அந்த கிளர்ச்சி நடந்தது, அந்த போராட்டம் நடந்தது, புரட்சி நடந்தது.
கடந்த ஆண்டு பங்களாதேஷ் நாட்டில் இதே போன்று ஒரு புரட்சி நடந்தது. அங்கேயும் ஆட்சி மாற்றம் நடந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில அங்கேயும் ஒரு புரட்சி நடந்தது. இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து அங்கே ஆட்சி மாற்றம் நடந்தது. இப்படி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாட்டிலும் நம் அண்டை நாட்டில் இளைஞர்கள் சேர்ந்து புரட்சி நடத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அவர்கள் செய்த முறை தவறான முறை, வன்முறையில் ஈடுபட்டார்கள், அது தவறு. ஆனால் செய்த நோக்கம் சரியான நோக்கம், மாற்றம் வேண்டும் என்று. இதே போன்றுதான் உங்களால் தமிழ்நாட்டிலே அமைதி புரட்சி நடைபெற வேண்டும், ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும், திமுக ஆட்சி தூக்கி எறிய வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும். அது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.